தமிழ் வருடப்பிறப்பு, தமிழ் வருடப்பிறப்பின் சிறப்புகள் என்ன, அந்த விஷு கனி காணுதல் அதை பத்தி, அதனுடைய தாத்பரியத்தை பத்தி, அது எப்படி வந்தது அப்படின்ற தன்மையை பத்தி மக்களுக்காக சொல்லுங்கம்மா.
செடிகளாக இருந்தாலும் அதே நேரம் காய்கறிகளாக இருந்தாலும் அத்தனையும் இந்த அம்பாள். இது விசேஷமான ஒரு விஷயம். ஆணும் பெண்ணும் வந்து அதை வந்து ஸ்தானம் பண்ணணும். தலைக்கு அதை கொண்டு தான் தலைக்கு கண்டிப்பாக அந்த தானத்தின் பயனாகப்பட்டது விரயத்தை தடுக்கும். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் வந்து நிவர்த்தி ஆகும்.
அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி நம்மளுடைய தான் தோன்றி சாய்பாபா ஆலயம் புவனேஸ்வரி கஷேத்திரத்துல வெகு விமர்சையா சண்டி யாகம் இரண்டு வருட பூர்த்தி விழா நடக்க இருக்கு. நீங்க எல்லாருமே நேரடியா வந்து இந்த விழால கலந்துக்கோங்க. அம்பாளுக்கு, புவனேஸ்வரி தாயாருக்கு யாம் இருக்கும் இடத்தில் செல்வம் கொழிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அம்பாளுக்கு நம்மளுடைய கரங்களாலேயே பூ கூட எடுத்துட்டு வந்து வண்ண மலர்களால நாம அபிஷேகம் பண்ணலாம். இது ஒரு அரிய வாய்ப்பு. நமக்கு இருக்கக்கூடிய எல்லா கடன், கஷ்டம், துன்பம், துயரம் எல்லாமே நீங்கக்கூடிய அற்புதமான நல்ல நாள் இது. அன்றைய தினம் அக்ஷய திருதி. சோ செல்வ வளம் பெருகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும், நம்ம நகை வாங்குறோம், நகை சேர்க்கிறோம், அதெல்லாம் அடுத்தபட்சங்க. அம்பாளுக்கு அந்த அக்ஷய திருதி நல்ல நாள்ல நம்ம கையால பூவால அபிஷேகம் பண்ணும் பொழுது அந்த தாயார் நமக்கு பொன்னால அபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த அரிய வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. எல்லாருமே வாங்க. நானும் அந்த நிகழ்ச்சிக்கு வருவேன், உங்களை நேர்ல பாக்குறேன். நன்றி. அருள்வாக்கம்மா நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம அருள்வாக்கம்மா அப்படின்னு மக்களால் அழைக்கக்கூடிய காளி மாதாஜி அம்மா அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
அம்மா, இன்னைக்கான டாபிக் சித்திரை ஒண்ணு தமிழ் வருடப்பிறப்பு. தமிழ் வருடப்பிறப்பின் சிறப்புகள் என்ன, அந்த விஷு கனி காணுதல் அதை பத்தி, அதனுடைய தாத்பரியத்தை பத்தி, அது எப்படி வந்தது அப்படின்ற தன்மையை பத்தி மக்களுக்காக சொல்லுங்கம்மா.
அனைவரும் சர்வகடாட்சம் பிறகு தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்துலேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. வருடத்தில் ரொம்ப விசேஷமானதும் தமிழர்கள் கொண்டாடக்கூடிய சித்திரை திருநாள். இந்த சித்திரை திருநாள் அப்படிங்கிறது மதுரை மாவட்டத்தினுடைய கொண்டாட்டம்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் அதாவது வறுமை நீங்கி வளர்ச்சி பெருகி வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு திருநாள். இந்த திருநாளினுடைய தலைவி யார் அப்படின்னா சதாக்ஷி. இந்த சதாக்ஷி கூடிய ஒரு அம்பாள் ஆயிரம் கண்ணுடையாள், திரிநேத்திரதாரணி, சங்கு சக்கரதாரணி, கையில் வந்து வில்லேந்தியவள். எந்த இடத்தில் தனுர் இருக்கிறதோ, எந்த இடத்தில் தனுரை பார்க்கக்கூடிய பாக்கியம் இருக்கிறதோ அவர்களுடைய துன்பங்கள் கலைந்து இன்பங்கள் பெருகக்கூடிய அற்புதமான தன்மை தனுருக்கு உண்டு. அப்படிப்பட்ட தனுரை கையில் தரித்திருக்கக்கூடிய ஒரு அம்பாள் தான் இந்த சதாக்ஷி. இந்த சதாக்ஷி இருக்கக்கூடிய இடத்தில் பஞ்சம் இருக்காது. அதே நேரம் வஞ்சகம் பண்ணக்கூடியவங்க கிட்டேயே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட தன்மை. அசுரர்களை அழித்து அதாவது தேவர்கள் படக்கூடிய கஷ்டத்தையும் மக்கள்கள் படக்கூடிய கஷ்டத்தையும் கண்டு கண்ணீர் வடித்தது தான் இன்றைக்கி நம்மளுக்கு மழையாக பொழிஞ்சிட்ருக்கு. நம்ம உபயோகப்படுத்துகிற தண்ணீர் அம்பாளுடைய கண்ணீர் தான். அது அம்பாள் வடித்த கண்ணீர் தான் இன்றளவும் மழையாக பெய்து இன்றைக்கி நம்ம வாழ்வாதாரத்தை வந்து சிறப்பாக்கக்கூடிய, எது இல்லை என்றால் பூமியில் வாழ முடியாதோ அதற்குரியவள் அந்த சதாட்சின்னு கூடியது. இவளுக்கு இன்னொரு திருநாமம் உண்டு, சாகம்பரி. சாகம்பரி என்னக்கூடிய இந்த அம்பாள் தான் சித்திரை மாதத்தில் காய்கனிகள், பழங்கள், தானியங்கள் இதையெல்லாம் கொண்டு ஒவ்வொரு ஆலயத்திலையும் விஷுக்கணின்னு கேரளாவில் சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தைக்குரிய தேவதை இந்த சதாக்ஷி என்னக்கூடிய சாகம்பரி. இந்த அம்பாளுடைய கருணையினால தான் இந்த பிரபஞ்சத்தில் அத்தனை விதமான மூலிகை, அத்தனை விதமான விருட்சங்கள், அத்தனை விதமான தாவர சங்கமங்கள் அத்தனையும் இவளால் உண்டானது தான். ஆறு, குளம், ஏரி, கடல் இது அனைத்தும் இன்னைக்கு நம்ம உண்ணக்கூடிய உணவாக இருந்தாலும் கனிகளாக இருந்தாலும் அதே நேரம் காய்கறிகளாக இருந்தாலும் அத்தனையும் இந்த அம்பாள். இது விசேஷமான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த சித்திரை மாதம் அம்பாளுக்கு மட்டுமே உரிதான மாதம். யார் ஒருத்தர் சதாட்சியை, அதாவது அவ கிட்ட நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெல், பிரம்மதானியம் என்னக்கூடிய நெல், பச்சரிசி, தானியங்கள், அது மட்டும் இல்லாமல் காய்கறிகள், பழங்கள் இதெல்லாம் கொண்டு வந்து அவ கையில் வைத்து அதை படைத்து அந்த பொருட்களை நம்ம இல்லத்தில் கொண்டு போய் கல்லூப்புலேருந்து வைக்கணும். அவ கையில் நம்ம இல்லத்துக்கு கொண்டு போய் அதை வைத்து இல்லத்தில் வந்து அதை பூஜை அறையில் வைத்து வழிபாடு பண்ணும்போது அந்த குடும்பத்தில் பஞ்சம் இருக்காது. இந்த தேவியினுடைய சாகம்பரி அலங்காரம் சொல்லி எல்லா ஆலயத்திலும் அலங்காரம் பண்ணுவாங்க. அதே நேரம் சித்திரை மாதம் மட்டுமே, அதாவது வருடத்துக்கு ஒரு முறை பூக்கக்கூடிய அத்தனை விதமான விருட்சங்கள்ல இருந்தும் மலர்கள் பார்க்க முடியும் நம்மளால. மலர்கள் அவ்வளோ அழகாக பூத்து குலுங்கும் சித்திரை மாதத்தில். அதே நேரம் மாங்கனி வந்து சித்திரை மாதத்தில் தான் விசேஷம். அது மட்டும் இல்லாமல் வேப்பம்பூ வந்து சித்திரை மாதத்தில் தான். நம்ம செய்யக்கூடிய மாங்காய் பச்சடியில் கண்டிப்பாக வேப்பம் பூவை கலந்து நம்ம செய்து நெய்வேத்தியம் பண்ணுறது நம்மளுடைய வழக்கம். அது மட்டும் இல்லாமல் சித்திரை மாதத்தில் காலையில் எந்திரிச்சு நம்ம அரசம் இலை இருக்கு இல்லைங்களா, அந்த அரச இலை, ஆலம் இலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நொச்சி இலை, இந்த மூணு இலையை முன் அதாவது முன் இரவு தண்ணீரில் போட்டு வச்சுட்டு மறுநாள் காலையில் கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சத்தூளும் கல்லூப்பையும் போட்டு ஆணும் பெண்ணும் வந்து அதை வந்து ஸ்நானம் பண்ணணும். தலைக்கு அதை கொண்டு தான் தலைக்கு குளிக்கணும். காரணம் எதனால் அப்படின்னா, எப்படி தை பிறந்தால் வழி பிறக்குமோ, எப்படி வந்து போகி போகி வந்து பழையனை கழிதலும் புதியனை புகுதலும் சொல்கிறோமோ, அந்த மாதிரி நம்ம அங்கத்தில் இருக்கக்கூடிய தோஷத்தை நிவர்த்தி செய்யறதுக்காக வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்றதுக்காக இந்த ஸ்தானத்தை கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும். பண்ணி முடித்ததுக்கப்புறம் நம்ம வீட்டில் அதாவது முன் இரவே நீங்கள் பூஜை அறையில் நல்லா அலங்காரங்கள்லாம் பண்ணி அதுக்கப்புறமாக பார்த்தா காய்கறிகள், பழங்கள், தானிய வகைகள், குறிப்பாக கல்லுப்பு இதெல்லாம் வாங்கி அதை அதை அழகாக ஒரு நம்ம கிட்டே இருக்கக்கூடிய கிண்ணங்களில் வைத்து அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுட்டு ஒரு புது கண்ணாடி, வருடத்துக்கு ஒரு தடவை முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி புதுசாக வாங்கணும். வாங்கிட்டு அந்த கண்ணாடியில் தான் காலையில் நம்ம ஸ்தானெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நைட்டே நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வஸ்திரத்தெல்லாம் எடுத்து ரெடியாக வச்சிடணும். வச்சுட்டு குளித்து முடிச்சுட்டு பூஜை அறைக்கு வந்த உடனே அந்த கண்ணாடியை முதல்ல நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த இருக்கக்கூடிய தானியங்கள், பழங்கள், அப்புறம் ஒரு சொம்பு நிறைய ஜலத்தை வச்சுருக்கணும். அந்த ஜலத்தை பார்க்கணும். நாங்கள்லாம் வந்து என்ன பண்ணுவோம்னா, நம்ம ஆலயத்தில் சாகம்பரி இருக்கிறதுனால சாகம்பரிக்கு அலங்காரம்லாம் பண்ணி கலசத்தை நிப்பாட்டி பூஜைகள்லாம் பண்ணி, நம்ம ஆலயத்தில் என்ன வழக்கம்னா பக்தர்கள் நான் சொன்ன மாதிரி வீட்டில் நான் சொன்ன முறையில் பூஜையை பண்ணிவிட்டு நம்ம ஆலயத்துக்கு வந்துடுவாங்க. அம்பாளுக்கு சீர்வரிசை மாதிரி எடுத்துகிட்டு வந்து அதை இங்கே பூ வச்சு பூஜை பண்ணி அந்த பொருளை இல்லத்துக்கு கொண்டு போவாங்க. அந்த வருடம் முழுக்க அவங்களுக்கு எந்தவித கஷ்டமும் இல்லாமல் அம்பாள் ஒரு நல்ல ஒரு நிலைக்கு அவங்கள வைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் பெற்ற ஒரு ஸ்தலம் இந்த ஸ்தலம். சித்திரை மாதத்தினுடைய அந்த சிறப்பு அளவிட முடியாதது. அதே நேரம் அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய உணவில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இனிப்பு செய்யக்கூடியதில் கசப்பை சேர்க்கக்கூடியது. எப்படி அப்படின்னா, அந்த மாங்காயில் வந்து செய்யக்கூடிய பச்சடியில் கண்டிப்பாக காரம் இருக்கும், புளிப்பு இருக்கும், அதே நேரம் வந்து துவர்ப்பு இருக்கும், அதே நேரம் கசப்பும் இருக்கும். இதை சேர்த்து அந்த பச்சடியை நெய்வேத்தியம் பண்ணுறது நம்மளுடைய வழக்கம். அந்த சித்திரை மாதத்தில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒரு கிலோ அரிசி, ஒரு கால் கிலோ துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, அதுக்கப்புறம் வந்து காய்ந்த மிளகாய், ஒரு பாக்கெட்டு உப்பு, அந்த மாதிரி ஒரு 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 குடும்பத்திற்கு அப்படின்னு சொல்லும்போது எவ்வளோ அளவுக்கு வந்து ஒரு மளிகை சாமான்கள் தேவைப்படுமோ அந்த மளிகை சாமான்களை நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு மூணு பேருக்காவது தானம் பண்ணுங்க. சித்திரை மாதத்தில் உங்கள் இல்லத்தில் வச்சு பூஜை பண்ணி கொஞ்சம் காய்கறிகள், காய்கறியில் வாழைக்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ, பாகற்காய், அதே நேரம் வந்து முருங்கைக்காய், கத்திரிக்காய், இந்த மாதிரி காய்கறி, அதுக்கப்புறம் வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம், இதெல்லாம் வைத்து ஒரு மூணு குடும்பத்துக்கு இல்லாதப்பட்ட வறுமையில் இருக்கக்கூடிய ஒரு மூணு குடும்பத்திற்காக நீங்கள் தானம் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அந்த தானத்தின் பயனாகப்பட்டது விரயத்தை தடுக்கும். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் வந்து நிவர்த்தி ஆகும், வறுமை இல்லா நிலை இருக்கும். காரணம் எதனாலன்னா, ஒரு தமிழ் புத்தாண்டில் நீங்கள் அற்புதமான முறையில் தோஷ நிவர்த்தி பண்ணிக்கிறீங்க ஸ்தானம் முறையில். அதுக்கடுத்து அம்பாலை வழிபாடு பண்ணுறீங்க, அப்புறம் சதாட்சியை பார்க்குறீங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தானம் பண்ணுறீங்க. இந்த விஷயங்கள் ஓர் ஆண்டுக்கு இல்லைங்க, நூறு ஆண்டுக்கு உங்களுக்கு பலனை கொடுக்கும். அப்போது ஒரே ஒரு வருடத்தில் இந்த பூஜை பண்ணும்போது நூறாண்டு பலன் கிடைக்கும்னா மனிதனுடைய ஆயுள் இன்னைக்கு குறைஞ்சிருச்சு. ஐம்பது வயசு ஒரு மனிதன் வாழ்கிறதே ரொம்ப கஷ்டம்னும் போது இது வந்து நூறு ஆண்டுகள் என்னும்போது இதனுடைய தன்மை என்னன்னா மூணு தலைமுறை நாலு தலைமுறைக்கு அது பாட்டுன்னு தொடர்ந்துக்கிட்டே வரும். நம்மளுக்கு ஆயுளும் விருத்தி ஆகும். காரணம் எதனாலன்னா தான தர்மங்கள் குறைஞ்சதுனால, வழிபாடுகள் குறைஞ்சதுனால, தெய்வ நம்பிக்கை குறைஞ்சதுனால, நல் உள்ளங்கள் வந்து இல்லாமல் போனதுனால, அடுத்தவங்க நல்லா இருக்கணுன்ற எண்ண அலைகள் நமக்கு இல்லாமல் போனதுனால இன்னைக்கு மனிதனுடைய ஆயுளும் குறைஞ்சி நோய்கள் அதிகமாகி பகை அதிகமாகி நம்மளுடைய வாழ்க்கையில் கஷ்டங்களும் துன்பங்களும் தான் அதிகமாக இருக்குது. எல்லோரும் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, மனிதநேயம் ரொம்ப முக்கியம். ஒரு மனிதனாய் பிறந்துட்டோம், அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதிலும் கூன் குருடு செவிடு நீங்கி பிறத்தல் அரிது. இறைவன் நம்மளுக்கு கொடுத்துருக்கக்கூடிய அற்புதமான ஒரு பொக்கிஷம் நோய் நொடி இல்லாமல் இருக்கக்கூடியது மட்டும்தான். அந்த நோய் நொடிகள் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா டாக்டர்கிட்ட எடுத்து போய் லட்சக்கணக்கில் கொடுத்து மாத்திரை மருந்துகளை அதிகமாக உட்கொண்டு உறுப்புகளை வந்து பாதிப்படைய வைக்கக்கூடிய நம்ம கண்டிப்பாக இந்த தான தர்மங்கள் இந்த மாதிரி விசேஷ நாட்களில் செய்யும்போது நூறு ஆண்டுகள் ஓராண்டு செய்யக்கூடிய பூஜையின் பலன் கிடைக்கும்னா கண்டிப்பாக நம்ம நூறு ஆண்டு வாழக்கூடிய அந்த வாழ்க்கை கண்டிப்பாக இறைவன் நம்மளுக்கு வைப்பான். நல்ல எண்ணங்களோடையும் நல்ல சிந்தனைகளோடையும் சித்திரையை எதிர்கொண்டு அந்த சித்திரை பெண்ணை ஆத்மார்த்தமாக வழிபாடு செய்து சதாட்சியின் அனுகிரகத்தோட நீங்கள்லாம் நல்லா வாழணும். காரணம் எதனாலன்னா நம்ம ஆலயத்திலையா இருக்கட்டும், என்னுடைய குருமார்களுடைய முறைகளாக இருக்கட்டும், ரிஷிக முறைகளில் சித்தர்கள் முறைகளில் உங்களுக்கு பல தகவல்கள், அரிய தகவல்கள், நீங்கள் கேள்விப்படாத தகவல்கள். காரணம் எதனாலன்னா நல்ல ஒரு வசதியான குடும்பத்தில் நான் பிறந்திருந்தாலும், வந்த இடத்துல வசதியான குடும்பமாக இருந்தாலும், நானுமே ஒரு கட்டத்தில் வறுமையையும் கஷ்டத்தையும் பார்க்க வேண்டிய சூழ்நிலை தான் அம்பாளுடைய காலை இறுக பற்றி வாழ்க்கையில் இன்னைக்கு உயர்ந்த நிலைக்கு நான் வந்திருக்கிறேன் அப்படின்னா அதற்கு காரணம் கண்டிப்பாக தெய்வ நம்பிக்கையும். அதாவது எப்போவுமே நான் ஒரு வார்த்தை சொல்வேன், முதல் நான் என்ன நம்புவேன், அதுக்கப்புறம் நான் இறைவனை நம்புவேன். காரணம் எதனாலன்னா, என்னை நான் என்னால் முடியும்ன்ற நம்பிக்கை எனக்குள் இருந்தாதான் நான் இறைவனை நம்புறதுக்கு உண்டான தகுதிக்குரிய ஒரு பெண்ணாக ஆகிறேன். அப்படின்னும் போது நீங்களும் அது மாதிரி தான் வாழணும்னு ஆசைப்படுறேன். வறுமை இருக்கக்கூடாது, கஷ்டம் இருக்கக்கூடாது, கவலை இருக்கக்கூடாது. கண்டிப்பாக நீங்கள் அத்தனை பேரும் என்னுடைய குழந்தைகள், நீங்கள் நல்லா இருக்கணுன்றது மட்டும்தான் என்னுடைய எண்ணம். அதற்காகத்தான் எனக்கு ஒரு விஷயம் ஓப்பனாக சொல்ல போனால், அருள்வாக்கு நான் ரொம்ப நாளாக பார்க்கவே இல்லை. அவங்க விஜயா அவங்க வந்து என்னை தொந்தரவு பண்ணி, அம்மா நீங்கள் பாருங்கள், ஆன்லைன்லையாவது பாருங்கள், நீங்கள் பார்க்கறதுனால எத்தனையோ குடும்பம் நல்லா இருக்குன்னு சொல்கிறதுனால தான் கிடைக்கிற நேரத்தில் எப்பயாவது தான் நான் அருள்வாக்கை பார்த்துட்டு இருந்தேன். இப்போ கூட நேரில் வந்து இப்போ போன வேழக்கிழமை நான் பார்த்தேன். காரணம் எதனாலன்னா அவளுடைய வற்புறுத்தல்னால்தான். அம்மா, அதாவது வந்து ஒரு பெண்ணால் பெண்ணுக்கிட்ட மட்டும்தான் இன்னொரு பெண் மனம் விட்டு பேச முடியுமா? ஒரு தாய்கிட்ட மட்டும்தான் ஒரு அரவணைப்பு இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க நீங்கள் பார்த்து தான் ஆகணும்னு அவள் சொன்னதுனால தான் இப்போ கூட அருள்வாக்குக்கு சம்மதிச்சு நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அவளுடைய வற்புறுத்தல் தான், அம்மா நீங்கள் நல்ல தகவலை கொடுக்குறீங்க, எத்தனையோ குடும்பங்கள் நல்லா இருக்காங்க, நீங்கள் கண்டிப்பாக இதை செய்யணும்னு வற்புறுத்தி அவள் சொல்கிறதுனால தான் நான் பேசுகிறேன். காரணம் எதனாலன்னா, எனக்கு என் தாய்கிட்ட பண்ணக்கூடிய ஹோமங்கள், பூஜைகள், அதை அவகிட்ட இருக்கக்கூடிய நிமிடங்கள், ஆசிரம திருப்பணிகள், இது மட்டும்தான் எனக்கு பிடிச்சது. ஆனால் அவளுடைய வற்புறுத்தத்தினால இதை இவ்வளோத்தையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். காரணம் நீங்கள் நல்லா இருக்கணும்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்கம்மா. நல்ல ஒரு தகவல். சித்திரை ஒன்று எப்படியெல்லாம் நம்ம வழிபடணும் அப்படின்னு அருமையான தகவல் கொடுத்ததற்கு நன்றிம்மா.
ஜெய் சார்.